திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா, வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நான்கு கிரகங்கள் பெயர்ச்சியாக போகிறாங்க. சனி பகவான், ராகு பகவான், கேது பகவான், குரு பகவான் நான்கு பேரும் பெயர்ச்சியாகக்கூடிய இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரி யோகங்களை கொடுக்க போறார் அப்படிங்கிறத நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனில் ஆல் அப்படின்னு சொல்லக்கூடிய பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய அனைத்து பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடன் வந்துக்கிட்டே இருக்கும். இந்த வருஷம் பார்த்துட்டிங்கன்னா ரொம்பவுமே சிறப்பான ஒரு வருஷம். ஏன்னா ராகுவும் கேதுவும் குரு பகவானும் அதே போல் பார்த்துட்டிங்கன்னா சனி பகவான் நான்கு பேருமே பயிற்சி ஆகக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்குது. குரு அப்படின்னு சொல்லிட்டோம்னா தங்கம், நகை, சுப நிகழ்ச்சிகள், குழந்தைகள் இது எல்லாமே யாருக்கு கிடைக்க போகுது. கேது அப்படின்னு சொன்னோம்னா அருளை கொடுக்கக்கூடியவர், இறை பக்தி, ஞானம், முக்தி, பிரபஞ்சம் இதெல்லாமே கொடுக்கக்கூடியவர் கேது பகவான். ராகு அப்படின்னா செல்வம், செழிப்பு, வளர்ச்சி. அதாவது கேது அருள், ராகு பொருள், லக்ஸரியாக வாழக்கூடியது எல்லாமே உங்களுக்கு ராகுனுடைய அமைப்பில் வந்துடும். சனி பகவான் முழுக்க முழுக்க நமக்கு அனுபவங்களையும் கொடுத்து அதே போல் நம்மளை சிற்பியாக இருந்து நம்மளை சிலையாக செதுக்கக்கூடியவர் சனி பகவான். இப்போ இவங்க நாலு பேருமே மாறக்கூடிய காலகட்டங்களில் யார் யாருக்கு என்னென்ன கிரகங்கள் நல்லா இருக்காங்க, யாருக்கு என்ன கிடைக்க போகுது அப்படிங்கிறது ஒவ்வொரு ராசிக்கு மூலமாகவும் நம்ம பார்க்கலாம்.
கும்பம் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். கும்ப ராசியை பொறுத்த வரைக்கும் ஜென்மத்திலிருந்து சனி பகவான் விலக போய் உங்களுக்கு இரண்டாம் இடம்னு சொல்லக்கூடிய குடும்பஸ்தானத்துக்கு வரப்போகிறார். ஜென்மத்தில் இருக்கும் பொழுதுதான் ரொம்ப குழப்பங்கள், தடைகள், தாமதங்கள், மனக்குழப்பங்கள், அவமானப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலைகள், தலை குனிவு, திருட்டு பழி, செய்யாத தப்புக்கு உங்களை கிரியேட் பண்றது, அல்லது நீங்களே உங்களையே அறியாம தப்பே நீங்க ப பண்ணா பண்ணக்கூடாது அப்படின்னு இருந்தாலும் கூட அந்த தப்பை செய்ய வைக்கிறது, இதெல்லாமே ஜென்மத்துல சனி இருந்தால் பண்ணியிருப்பார். சரி, நாம தான் அதை செஞ்சோமா, நமக்கு இப்படி ஆய் ஆயிடுச்சு, நம்ம செய்யாததுக்கு இவ்வளோ இவ்வளோ பெரிய பழியா, இது ஒரு சின்ன விஷயம் தானே, சிறுசா இருந்தா கூட பெருசு பண்ணியிருக்கப்ப. அப்போ இந்த ரெண்டரை வருட காலங்கள் உங்களுக்கு கண்ணீர் அப்படிங்கிறது விடாத நாட்கள் இல்லை கும்ப ராசி நேயர்கள் அப்படிங்கிறத முற்றிலும் உண்மை. இதுல பத்தாததுக்கு தொழில் தடைகள், பணத்தடைகள், குடும்ப பிரச்சனைகள் இதெல்லாமே கொடுத்துருப்பார். அடுத்தது பாருங்க, சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு ரெண்டுக்கு போயிடுவார். ரெண்டுக்கு போனா கொஞ்சம் நல்லதுதான் பண்ணுவார். ஏன்னா உங்களுக்கு அஞ்சு வருஷமும் நிறைய இழந்திருப்பீங்க, நிறைய பட்டிருப்பீங்க. தன்னுடைய அனுபவங்கள் எல்லாம் வச்சு அடுத்த ரெண்டரை வருட காலங்கள் நிச்சயமாக உங்களுக்கு ஒரு பண வளர்ச்சி, பொருள் வளர்ச்சி இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார் குரு பகவான். இந்த குருவை பொறுத்த வரைக்கும் பார்த்துட்டீங்கன்னா மேக்சிமம் குரு பகவான் அப்படின்னு எடுத்துட்டோம்னா எப்பொழுதுமே ஒரு நல்லதைத்தான் கும்பராசிக்கு கொடு கொடுப்பார். ஏன்னா ரெண்டு பதினொன்றாம் அதிபதி, பொருள் வனம், பொருள் வரவு, பண வரவு, லாபங்கள் இதெல்லாமே கொடுக்கக்கூடியவர் குரு பகவான் தான். அந்த குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் இப்ப நான்காம் வீட்டில் இருந்து அடுத்தது ஐந்தாம் வீட்டுக்கு போக போகிறார். ஐந்தாம் வீட்டுக்கு குரு போயிட்டா உங்க ராசியை பார்ப்பார். அப்போ பட்ட கஷ்டத்திற்கு ஒரு மருந்து, பெயர், புகழ், மதிப்பு, குழந்தைகள், குழந்தை ஸ்தானம் அப்படிங்கிறது எல்லாமே சிறப்பா இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. வீட்டுல ஒரு மழலை செல்வங்கள் வ-, வர்றதுக்குண்டான வாய்ப்புகள், சுப நிகழ்ச்சிகள், திருமண யோகங்கள். அதே போல ஐந்தில் குரு இருந்தால் குல தெய்வத்தினுடைய அனுகிரகம் இதெல்லாமே நிச்சயமா கிடைப்பதற்குண்டான வாய்ப்பு இந்த குரு ஏற்படுத்தி கொடுப்பார். அது மட்டும் இல்லாம குரு உங்களுக்கு இங்கிருந்து இங்க போயிட்டு நேரா பதினொன்றாம் இடம் சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தை பார்க்கும் பொழுது லாபங்கள் அதிகமாகிறது. எதிர்பார்த்த விஷயங்களை விட மிக பிரம்மாண்டமான யோகத்தையும் இந்த குருவால் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. அடுத்தது ராகு கேதுக்கள். இந்த ராகுவை பொறுத்த வரைக்கும் கேதுவை பொறுத்த வரைக்கும் அவர்கள் இருவருமே ஒரு நிழல் கிரகங்களாக செயல்படுவார்கள். ராகு எந்த வீட்டில் இருக்கிறாரோ அந்த வீட்டை தன் வீடாக எடுத்துக்கொள்வார். அதே போலதான் கேது. அப்போ ராகு உங்களுக்கு இரு-, இ-, இயற்கையாகவே இரண்டாம் இடத்துல இருந்த ராகு அடுத்தது உங்களுடைய ராசிக்குள்ள என்ட்ரி ஆக போகிறார். எப்பவுமே ராசிக்குள்ள ராகு வந்தா குழப்பங்களை கொடுத்தாலும் ஒரு வளர்ச்சியை கொடுத்துட்டு தான் போவார். அப்போ ராகு இங்க வந்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு ராகுக்கு வீடு கொடுத்த சனி பகவான் ரெண்டாம் வீட்டுக்கு போயிடுவார். அப்ப இவங்களுக்கு ராகுக்கு வீடு கொடுத்தவர் இரண்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய தனஸ்தானத்துக்கு போகும் பொழுது கும்பராசிக்கு பண வரவு நிச்சயமாக உண்டு. தனஸ்தா அவரை ஆளக்கூடிய ராகுவை ஆளக்கூடிய சனி பகவான் தனராசிக்கு போனால் தனம், பொருள், பொருளாதாரங்கள், வண்டி வாகன யோகம் இதெல்லாமே கொடுக்காம அவர் போக மாட்டார் அப்படிங்கிறது உண்மை. அதே போல பாருங்க, அடுத்தது உங்க ஜாதகத்துல சனி நல்லா இருந்துட்டா நான் சொல்வதை விட மிக பிரம்மாண்ட யோகம் உண்டு இந்த கும்பராசிக்கு. அடுத்தது கேது. கேது இங்க இருக்கிற கேது இங்க வந்துடுவார். அப்ப கேதுவுக்கு வீடு கொடுத்த கிரகம் யாருன்னு பாத்துட்டீங்கன்னா சூரியன். இந்த சூரியனும் உங்க ஜாதகத்தில் நல்லா இருந்துட்டால் இந்த சூரியனால ஏற்ப அதாவது கேதுவால ஏழாம் இடத்தில் கேது வரும்போது என்ன பண்ணுவார் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள், ஒரு சில சில மனக்குழப்பங்கள், பிரிந்து வாழ வேண்டிய ஒரு சூழ்நிலைகள். ஏழுல கேது இருந்தா தோஷம்தான். அப்போ இந்த தோஷத்தை உங்க ஜாதகத்துல பலிக்காம இருக்கணும், அது நடக்காம இருக்கணும் அப்படின்னா உங்க ஜாதகத்துல சூரியன் நல்லா இருந்துட்டால் நிச்சயமாக இதற்குண்டான வாய்ப்புகள் எல்லாமே ரொம்ப குறைவு. ஏழில் கேது இருந்தால் திருமண தடைகளை கொடுக்கும், நண்பர்களுக்குள்ள பிரச்சனைகளை கொடுப்பார், அதே போல பார்ட்னருக்குள்ள பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொடுப்பார். ஆனா கேதுவுக்கு வீடு கொடுத்த சூரியன் நல்லா இருந்துட்டா இதெல்லாமே வந்தாலும் பெரிய அளவுக்கு பாதிப்புகள் இல்லை. இதோட கூட தசாபுத்தி, இந்த தசாபுத்தியும் நல்லா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அப்ப திருமணம் கண்டிப்பா நடக்கும். சில தடைகள் வந்தாலும் அதற்குண்டான ஒரு நல்ல தடையை விலக்கிட்டு ஒரு நல்ல வாய்ப்புகளை உங்களுக்கு, நல்ல திருமண வரன்களையும் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிறதுலயும் மாற்றம் கிடையாது. சுப நிகழ்ச்சிகளும் ஏழாம் இடத்தை சொல்றதுனாலையும் அடுத்தது குரு இங்க வந்தோடனே சிம்ம ராசிக்கு குரு தொடர்பு ஏற்படுத்தி விடுவார். அப்ப கேதுனுடைய தாக்கம் குருவால் கொஞ்சம் பாதிப்பை கம்மியாக ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிறத முற்றிலும் உண்மை.
நன்றி, வாழ்த்துக்கள். கும்பராசியை பொறுத்த வரைக்கும் இந்த வருடம் நூற்றுக்கு ஒரு நாற்பதுல இருந்து ஐம்பது சதவீதம் யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. இருந்தாலும் இருந்தாலும் பணம் சார்ந்த விஷயத்திலும், பேச்சு சார்ந்த விஷயத்திலும், குடும்பம் சார்ந்த விஷயத்திலும் கொஞ்சம் கவனமாக இருந்து ஹேண்டில் பண்ணுங்க அப்படிங்கிறது முற்றிலும் உண்மை. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்மர் திருவடிகளே சரணம்.
கும்பராசி என்பர்களுக்கு ராசியிலேயே சனி பகவான் நிவர்த்தி அடைகிறார், வக்ர நிவர்த்தி அடைகிறார். வக்ர நிவர்த்தி அடையும் போது இந்த ஜென்ம சனி கொஞ்சம் இந்த நான்கரை மாதங்களுக்கு உங்களுக்கு கொஞ்சம் வலு பெற்று இருக்கும். அதனால பயப்படக்கூடிய ஒரு விஷயம் எதுவும் இல்லை. ஏன்னா இந்த நான்கரை மாதங்களுக்கு அந்த சனி பகவானுடைய பார்வை தான் எல்லாமே வேலை செய்ய போகுது. அவருடைய பார்வை பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தையும், அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தையும், உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்தையும் தான் அவர் ஆக்டிவேட் செய்ய போறாரு. அதனால ரொம்ப பயப்பட வேண்டாம், உங்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் வராது. இந்த காலகட்டத்துல நீங்க இழப்புகளை அதிகமாக சந்திக்க மாட்டீங்க, கடனை அதிகமாக சந்திக்க மாட்டீர்கள். அந்த கடனிலிருந்து நிவாரணம் அடைய போது இழந்த இழப்புகளை மீண்டும் பெறக்கூடிய ஒரு நேரம். அடுத்து பாத்தீங்கன்னா நல்லா சம்பாதிக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் தான் இருக்க போது இந்த கும்ப ராசி என்பர்களுக்கு. ஏன் அப்படி சொல்றேன் அப்படி இருக்கும்போது இந்த கும்பராசி அன்பர்களை விட்டு அவரு பயணிக்கக்கூடிய ஒரு நேரம். அவர் அடுத்த இரண்டாம் இடத்திற்கு போகும்போது பாத சனியாக மாற போறாரு. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு உங்களுடைய பிரச்சனைகளிலிருந்து நிவாரணம் பெறக்கூடிய ஒரு மாதங்களாக தான் இந்த நான்கரை மாதங்கள் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. இந்த காலகட்டத்துல நீங்க இடைவிடாம முயற்சிகள் செய்யுங்க. அதிகமான ஒரு ஆன்மீக பயணங்களை வச்சுக்கோங்க. நிறைய தெய்வ வழிபாடு, எப்பப்பெல்லாம் உங்களுக்கு கோயிலுக்கு போகணும்னு நினைக்கிறீங்களோ அப்பப்பெல்லாம் நீங்க கோயிலுக்கு போங்க. அங்க போய் நல்ல நாலு தீபம் ஏத்தி நல்ல உங்களுடைய ஆத்மார்த்தமான பிரார்த்தனை தான் உங்களை அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு கொண்டு செல்லக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். ஏன்னா சனின்னு சொன்னாலே பாத்தீங்கன்னா அங்க நீதிமான், அவரு சில கர்மாக்களை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகமும் கூட, அதே சமயத்துல உங்களுடைய பாவ புண்ணியங்களுக்கும் ஒரு அளவுகோலாக தான் இருக்கிறார். அதனால நிறைய தானங்களையும் தர்மங்களையும் பண்ணிக்கிட்டே வாங்க. நிறைய பேர் நீங்க கும்ப ராசியில பிறந்தவங்க பாத்தீங்கன்னா படிப்பு சம்பந்தமான சில உதவிகளை பண்ணிக்கிட்டே வாங்க.